அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மகிழ்ச்சி ஏற்படுத்தும் ஆனந்த கண்ணீர். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், உங்களுக்கு குர்ஆன் அத்தியாயத்தை ஓதி காட்டுமாறு அல்லாஹ் என்னை பணித்துள்ளான் என்று சொன்னார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என் பெயரை அல்லாஹ் தங்களிடம் குறிப்பிட்டானா என பெருமிதத்துடன் கேட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அல்லாஹ் உங்கள் பெயரை என்னிடம் குறிப்பிட்டான் என்று கூறினார்கள். இதை கேட்டு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆனந்த மேலிட்டால் அழுதார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்று நான்கு ஆறு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்கென்று பல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கின்ற போது என்னுடைய பெயரை அல்லாஹ் சொன்னான் என்றால் அது எந்த அளவிற்கு மகிழ்ச்சியின் மூலமாக ஆனந்த கண்ணீரை வரவழைக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மறுமை நாளை பற்றி, மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்காக நீ என்ன நற்செயல்களை தயார் செய்து வைத்திருக்கிறாய் என்று திரும்ப கேட்டார்கள். அம்மனிதர், எதுவும் இல்லை, நான் அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கிறேன் என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று பதிலளித்தார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ நேசித்தவர்களுடன் தான் மறுமையில் நீ இருப்பாய் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ நேசித்தவர்களுடன் நீ இருப்பாய் என்று சொன்னதை கேட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைந்ததை போன்ற வேறு எதனாலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்ததில்லை. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நேசிக்கிறேன். மேலும் அவர்களை நேசித்த காரணத்தால் மறுமையில் அவர்களுடன் தான் இருப்பேன் என்று நம்புகிறேன்.
அவர்களின் நற்செயல்களைப் போன்று நான் நற்செயல்கள் புரியாவிட்டாலும் சரி என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று ஆறு எட்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் உலகத்திலேயே மனிதனை படைத்து அவன் ஒவ்வொரு நேரத்திலும் எந்த நிலையில் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு மற்றவர்கள் அவனிடத்திலே நடந்து கொள்வதற்கும் மனிதன் தன்னை சரி செய்து கொண்டு அடுத்த நிலைக்கு தயார்படுத்தி கொள்வதற்கும் எண்ணற்ற உணர்வுகளை மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். சந்தோஷம், துக்கம், பயம், கோபம், இரக்கம், இப்படி மனிதனுக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட முக்கிய உணர்வுகள் இருப்பதாக அறியப்படுகிறது. மனிதனுக்கு மனிதன் உணர்வுகளில் சற்று வித்தியாசங்களும் ஏற்ற தாழ்வுகளும் இருக்கலாமே தவிர அந்த உணர்வுகள் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது. ஒரு மனிதனை சார்ந்து அல்லது அவனை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள்தான் அவனுடைய உள்ளுணர்வுகளுக்கான சான்றுகள். ஆக அல்லாஹ் மனிதர்களை படைக்கின்ற பொழுதே அவர்களுக்கு தேவையான உணர்வுகளையும் கொடுத்து விட்டான். அத்தகைய உணர்வுகளில் ஒன்றுதான் மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கு நம்மில் ஒவ்வொருவரும் அதிகம் எதிர்பார்க்கின்ற விஷயம் அதுதான். எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் விருப்பமும் கூட. இதில் தவறொன்றும் இல்லை. மார்க்கம் மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்திற்கும் தடை விதிக்கவில்லை. ஆனால் எதை வைத்து சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எதை வைத்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்பதற்கான அளவுகோலையும் வரையறையும் இஸ்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. மகிழ்ச்சி நன்மைகளை கொண்டும் ஏற்படும், தீமைகளை கொண்டும் ஏற்படும். நம்முடைய மகிழ்ச்சி நன்மைகளை கொண்டு இருக்க வேண்டுமே தவிர தீமைகளை கொண்டு ஒருபோதும் இருக்கக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவன் திருப்தி பெறுகின்ற மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.